அனைவருக்கும் காலை வணக்கம். குருச்சரணம், குருவே துணை. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உங்களுடைய ஆறாம் நட்சத்திரமாக வருவது ஆயில்யம் நட்சத்திரம். அப்போ ஆயில்யம் நட்சத்திரம் என்னும்போது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆய் முருங்கைக்காய், சரிங்களா? நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆதிசேஷன். அப்போ ஆதிசேஷனை எந்த மலர்களை கொண்டு அர்ச்சித்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா செவ்வரளி, செவ்வரளி பூக்களால் ஸ்ரீ ஆதிசேஷனை வணங்க வேண்டும். அதாவது அவருக்கு செவ்வரளி பூவை சாற்றி வணங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் செவ்வரளி பூவை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். கையில் வச்சுக்கலாம் அப்படின்னா செவ்வரளி பூவை கொண்டு வந்து அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நிழலில் காய வச்சு உணர்த்தி அந்த பவுடரை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். சாப்பிடலாம் கூடாது, பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.